வணக்கம். திருப்பூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு மது பாட்டிலுடன் வந்தவரால் பரபரப்பு. திருப்பூர் தாராபுரம் சேரன் நகர் பகுதியைச் சார்ந்த முத்துராஜ் என்பவர் திருப்பூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு மதுபாட்டில் உடன் மனு அளிக்க வந்ததால் சிறிது நேரம் பரபரப்பு காணப்பட்டது. அவர் மனுவில் கூறியிருப்பது, திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் வட்டம் மூலனூர் வெள்ளகோவில் சாலையில் உள்ள அரசு மதுபான கடை எண் 3454 இல் விற்கப்படும் அனைத்து மதுபாட்டில்களுக்கும் 10 ரூபாய் அதிகமாக வாங்குவதுடன் பில் கேட்கும் வாடிக்கையாளர்களை அக்கடையில் பணிபுரியும் பணியாளர் அடியாட்கள் வைத்து மிரட்டுவதாக அவர் மீது உடனடியாக நடவடிக்கை எடுக்க கோரி புகார் மனுவில் கூறியுள்ளார்.
944 50 29 715 டிஓ நம்பரு. நீங்க கால் பண்ணி புகார் பண்ணுங்க, யாருமே ஒன்றும் பண்ண முடியாதுன்னு சொன்னாங்க. நான் அவர் சொன்ன மாதிரி அந்த நம்பர் ஃபோன் பண்ண அவர் எந்த ரெஸ்பான்ஸும் பண்ணல, எனக்கு பதிலே தரல.
சரி, இப்போ அவங்க அது கேட்டதுனால ஏதாவது அடிச்சாங்களா, துன்புறுத்துனாங்களா?
என்னோட தம்பி அடிச்சிருக்காங்க, போலீஸ் அடிச்சிருக்காங்க. போலீஸ் வந்து பொதுமக்களுக்கு பாதுகாப்பாக இருக்கிற காவல்துறை ஏன் பில்லு கேட்குறேன்னு சொல்லி மது விற்பனையாளருக்கு வந்து உடனடியாக இருக்குது காவல்துறை. யார் போய் பில்லு கேட்டாலும் அடியாட்கள் வச்சு அடிக்கிறாங்க. அந்த அடியாட்கள் வச்சு அடிக்கிறதுக்கு யார் அவங்களுக்கு அந்த பார்ல அதிகாரம் கொடுக்குது? இந்த 10 ரூபா பொதுமக்களோட 10 ரூபா ஆமாங்க இருக்குதுங்க.
நீங்க அந்த ஜிபே பண்ணேன்னு சொன்னீங்கல்ல, அதோட இது வச்சிருக்கீங்க.
சூடாயிடுச்சு ஃபோன்.
இங்க இல்லை, இங்க இல்லை.
இருங்க இருங்க, சூடாயிடுச்சு ஃபோன்.
என்ன டாஸ்மாக்
யாருலயே டாஸ்மாக் யார் அடிச்சதுங்க?
அடியாட்கள் விற்பனையாளர் பழனிசாமி ஒருத்தர் இருக்காருங்க. அவர் தான் வந்து பில்லு கேட்டதுக்கு என்னோட தம்பி அடிச்சிருக்காங்க. நான் போனதுக்கப்புறம் நானும் சரி எவிடன்ஸ் வேணுங்கிறதுக்காக நான் போய் ஒரு போட்டுருவாங்க. நான் குடிப்பழக்கம்லாம் எதுவும் கிடையாது, நாங்கள் சமூக ஆர்வலர். கேட்டதுக்காக நீ 10 ரூபா சேர்த்து கொடுத்தா மட்டும் தான் பாட்டில் நீங்கள் யாருக்கு வேணாலும் புகார் பண்ணிப்பீங்க அப்படின்னு சொல்லி புகார் நம்பர் அவங்களே கொடுக்குறாங்க. 944 50 29 715 திருப்பூர் டிஎம்மோட நம்பரு. இதுக்கு ஃபோன் பண்ண அவர் எந்த ரெஸ்பான்ஸும் பண்ணலை. அதுக்கப்புறம் இந்த 10 ரூபா வந்து ஜாஸ்தியாக வாங்குறது யார்? இது வந்து இந்த துறை சார்ந்த அமைச்சர் வந்து என்னோட நிர்வாகம் கரெக்டாக இருக்குன்னு சொல்கிறாரு. கரெக்டாக இருந்தால் ஜிபேலேயே 10 ரூபா ஜாஸ்தியாக வாங்குறாங்க, யார் பொறுப்பேற்றுக்கிறது? இது 10 ரூபா டெய்லி ஒரு நாளைக்கு வந்து ஒரு 1000 பாட்டில் ஒரு கடையில் விற்குது. இந்த 10 ரூபா 1000 பாட்டில் வாங்குற 10 ரூபா யாரோட கொடுக்க போகுது? அரசு அதிகாரிகள் வந்து என்ன பண்ணுறாங்க? இது உயரதிகாரிகள் பாதுகாப்பு போகுதா போகலையா? யாருமே நீ ஒன்றும் பண்ண முடியாதுன்னு சொல்கிற அளவுக்கு ஒரு விற்பனையாளர் வந்து சொல்கிற அளவுக்கு இந்த தைரியத்தை யார் கொடுத்தது? மேலும் வந்து அடியாட்கள் வச்சு பாரில் விற்பனை செய்கிற அளவுக்கு அந்த கடையில் எவ்வளோ வருமானம் வரும்?